தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நீட் குளறுபடி தொடர்பாக தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வு முடிவுகளில் குளறுபடி ஏற்பட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் தற்போது உச்சநீதிமன்றம் தேசிய தேர்வு முகமைக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. நீட் தேர்வு முடிவுகளில் குளறுபடி ஏற்பட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் தற்போது உச்சநீதிமன்றம் தேசிய தேர்வு முகமை விளக்கம் அளிக்க நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நீட் தேர்வை இந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் தற்போது உச்சநீதிமன்றம் தேசிய தேர்வு முகமைக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். 2024ஆம் ஆண்டுக்கான நீட் தேர்வை ரத்து செய்துவிட்டு புதிதாக தேர்வு நடத்த உத்தரவிடக் கோரிய வழக்கில் தற்போது உச்சநீதிமன்றம் தேசிய தேர்வு முகமையிடம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வில் பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டிருப்பதாக தொடரப்பட்ட வழக்கில் தற்போது உச்சநீதிமன்றம் தேசிய தேர்வு முகமை அதற்கான விளக்கத்தினை அளிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 2024ஆம் ஆண்டுக்கான நீட் தேர்வை ரத்து செய்துவிட்டு புதிதாக தேர்வு நடத்த வேண்டும் என்றும் இந்த வழக்கை தொடுத்தவர்கள் உச்சநீதிமன்றத்தை கேட்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்குறித்து உச்சநீதிமன்றம் தற்போது தேசிய தேர்வு முகமையிடம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. நீட் குளறுபடி தொடர்பாக தேசிய தேர்வு முகமை விளக்கம் அளிக்க உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மே மாதம் நடந்த நீட் தேர்வில் முறைகேடுகள் நடந்துள்ளதாக மாணவர்கள் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று தேசிய தேர்வு முகமை விளக்கமளிக்க நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.